அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி 2025-26 ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமாக அப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதனைகள் பல புரிவார்கள் அப்படின்னு நம்ம இந்த சிம்மராசிக்காரர்கள் சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு ஆனவர் இப்போ இவங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் உரியவர். அவர் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய லாபஸ்தானத்தில் உட்கார்றார். அது மட்டும் இல்லாத சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பயம் இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னா, சனி பகவான் இவங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கும் சனி பகவான் இவங்களோட 8ஆம் இடத்துக்கு குருவோட வீடான மீன ராசிக்கு பயிற்சி ஆகிற காலகட்டம் வேறு. அப்படி பார்க்கச்சு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனியானது ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பொதுவாகவே நம்ம சொன்னோம், ஏழரை சனியில் பாதி இந்த ஈக்குவலான இதுதான் இந்த அஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி பார்க்கச்ச இந்த அடுத்த இந்த 2.5 ஆண்டு காலம் இந்த சனி பகவானால் இவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், தாக்கங்கள் இருந்தாலும், இடர்கள், தடைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு இந்த குரு பயிற்சி, இந்த ஓராண்டு கால இந்த குரு பயிற்சியானது இவர்களுக்கு ஒரு நன்மை, ஒரு ஆறுதல், ஒரு பலவித நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி இது வரைக்கும் அஷ்டம சனியில் பயந்திருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானோட பயிற்சியானது இந்த 2025-26 ஆண்டு அமோகமான பலன்களை தான் தரும். அதனால் ஒரு சில சோதனைகளை இவங்க சந்தித்தாலும் அதை தாண்டி அது சாதனையாக புரியுவதற்கு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்க தன்னம்பிக்கையே முதல் காரணம் நம்ம சொல்லலாம். ஏன்னா சிம்மம் அப்படின்னு நம்ம சொல்லிச்சு சிங்கத்தை தான் இருக்கும். இது ராஜா. அதாவது ராஜா அப்படின்னு நம்ம சொல்லிச்சு எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையெல்லாம் எதுவாக இருந்தாலும் ஒரு நாட்டுக்கு நன்மை செய்யணும், அதுக்காக ராஜா எவ்வளோ இது பண்ணுவார். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இவர்கள் ஒரு லாபம் நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதியான குரு 11ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ 11ஆம் இடத்துக்கு அந்த குரு பயிற்சியானது இவர்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், இந்த 3 இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ அப்படி பார்க்கச்சே குருவோட இருக்கும் இடத்தை பார்க்கும் இடத்துக்கு பலன்கள் அதிகம் நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த 3ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்போ இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அதெல்லாம் இவர்களுக்கு வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து பார்க்குறது 5ஆம் இடம் அப்படின்னு பார்க்கச்சு புத்திரஸ்தானத்தை குறிக்கும். அது குரு பகவானோட வீடே வேறு. அப்படி பார்க்கச்சு இவர்களுக்கு புத்திர பேர் அமையாதவருக்கு புத்திர பாக்கியம் அமைக்கும்னு சொல்லலாம். பிள்ளைகளால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் காலகட்டங்கள் கூட இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அடுத்தது 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கச்சு அது வந்து அந்த இடத்துல வந்து திருமணத்தை குறிக்கும், பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும், பங்காளி இந்த மாதிரி இருக்கும். அப்போ இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நிறைய அமையும் கூட நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவர்கள் மூலிமா இவர்களுக்கு ஆதாயங்கள் நிறைய கிடைக்கும் கூட சொல்லலாம். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால இவர்களுக்கு தொழிலில் இருக்கிறவர்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்களுக்கும் லாபங்கள் நார்மலாக கிடைக்கிற லாபங்களை விட அதிகமாகவே கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். அதுவும் இல்லாத இந்த தொழில்காரகனான சனி பகவான் வந்து இவங்க ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபராசியை வர 3ஆம் பார்வை பார்க்குறாரு. அப்படி பார்க்கச்சு ஒரு பக்கம் ஒரு சில தடைகள் தாமதங்கள் கொடுத்தாலும் மறுபக்கம் வந்து பார்த்தா அதில் வந்து லாபங்கள் நிறையவே உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை கிடைக்காத ஒரு லாபங்கள் விட அதிகப்படியான லாபங்கள் இவங்களுக்கு கிடைக்கும். தொழில் முனைவரில் இருப்பவர்களுக்கு போட்டிகள் இருந்தாலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நிறையவே பண்ணுவாங்க. ஆனால் இதை வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் வந்து புதுசாக எதுவும் முதலீடு எதுவும் போடாமல் இருக்கிறத வச்சு அப்படியே டெவலப் பண்ண நினச்சாங்க அப்படின்னா இவர்களுக்கு வந்து லாபங்கள் அதிகமாகவே கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா புதுசாக முதலீடு போடுறது அப்படின்றப்போ சனி பகவான் அந்த இடத்துல அஷ்டமத்தில் இருக்கிறதுனால கொடுத்து கெடுத்துருவார். அதனால் டக்குன்னு எதுவும் புதுசாக எதுவும் இது பண்ணாத இருக்கிறத வச்சு டெவலப் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது எப்படின்னு நினச்சி இது பண்ணிச்சு லாபங்கள் நிறைய அவங்களுக்கு கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி 11ஆம் இடம் அந்த இடத்துல இருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து பார்த்தா அது வந்து 3ஆம் இடம் சகோதரஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து இவர்கள் உடன்பிறப்புகள் ஒரு மூலியமாக இவர்களுக்கு வந்து ஒரு பக்க பலமாக இருக்க ஆதாய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத குரு சனி இரு வல்லவர்கள் அப்படின்னு ரெண்டு, ஒரு சைடு குரு பகவான் சனி பகவான் வந்து இவர்களுக்கு அஷ்டமத்திலேருந்து பிரச்சனைகள் தடைகள் தாமதங்கள் கொடுத்தாலும் மறுபக்கம் வந்து இந்த குரு பகவான் வந்து அதை வந்து நிவர்த்தி செய்து இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். அதாவது குரு சனி அப்படி சேர்ந்தாலே வந்து குரு சண்டால யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கச்சு குரு பகவான் ஒரு பக்கம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள்லாம் வந்து இந்த சைடு குரு பகவான் சரி செய்து அதை ஒரு லாப நோக்கம் மாற்றி விடுவார்.
அப்போது இவர்கள் எடுக்கும் பிரயாணங்களில் ஒரு சில தடைகள் தாமதம் வெற்றிகளே நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாகவேங்க ஒரு ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னு நினச்சா பல சோதனைகள் தாண்டணும். அப்போ தான் வந்து சாதனை படைக்க முடியும். நம்மளுக்கே ஏதாவது ஒரு இதில் வந்து படிப்பு இதெல்லாம் ஏதோ ஒரு எந்த ஒரு இதுனாலும் டக்குன்னு கிடச்சிட்டா அந்த விஷயம் வெற்றியில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. ஒரு சில இடர்களை சந்தித்து அதில் நம்மளுக்கு கிடைக்கிற இது வந்து வெற்றி வந்து பார்த்திங்கன்னா நீடித்து நிற்கும். அதே சமயத்தில் வந்து அதில் ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அப்படி பார்க்கச்சு அதுவும் சிம்ம ராசிக்காக சொல்லவே வேணாம். அவர்களுக்கு தன்னம்பிக்கை, கௌரவம் இதெல்லாம் அதிகம், அந்த தாண்டீகம் இதெல்லாம் வந்து இயற்கையாகவே இருக்கும். அவங்களுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ஒரு பக்கம் இருந்தாலும் தனக்குன்னு வரைச்சி கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக எடுப்பார். அப்படி பார்க்கச்சு ஒரு சில தடைகள் தாமதங்கள் ஆரம்பத்தில் இருந்தாலும் அதுவும் வந்து இவருக்கு ஒரு சாதனை காலங்கள் தான் அப்படின்னு இருக்கும். அதனால் பல விதத்தில் வந்து இவர்களுக்கு வந்து வெற்றிகள் வந்து காத்துக்கிட்டு இருக்குன்னு கூட இந்த குரு பயிற்சியில் நம்ம சொல்லலாம். எதுலேயும் வந்து ஆரம்பத்தில் அப்படியே இருந்தாலும் இவரோட விடாமுயற்சி, ஏன்னா குருவான பார்வை அந்த மூன்றாம் இடத்திட்டதுனால விடாமுயற்சி வந்து இவர்களுக்கு விஸ்வரூப வெற்றியை கூட தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அதனால் இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கச்சு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், ப்ரமோஷன்ஸு, ட்ரான்ஸ்ஃபரு இதெல்லாம் அவங்க கேட்ட இடத்துக்கே அவங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது சில தடைகள் கொடுத்தாலும் வந்து அதே மீறி அவர்களுக்கு குரு பகவானோட இதனால் வந்து வெற்றியே இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நல்ல இன்கம் இருக்கும், வருமானங்கள் பல விதத்தில் வரும், வீடு வண்டி வாகன யோகங்கள், வீடு வாங்க புதுசாக வீடு அமையும் யோகம் கூட இருக்கும்னு நம்ம சொல்லலாம். வெற்றிகள் நிறைய அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா வெற்றி அப்படின்ற எளிதாக கிடைச்சா அது வெற்றி கிடையாது. ஒரு சில போராட்டங்களை சந்தித்து அதில் கிடைச்சா அதுதான் வெற்றியே, நிலைச்சி நிற்க வெற்றி அப்படின்னா. அதனால் ஒரு சில இந்த புத்திரர்கள் விஷயத்துலேயோ இல்லை திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அது வந்து இவர்களுக்கு நிச்சயம் தடைகள் தாண்டி திருமணம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வெற்றிகள் எதுவும் இவங்களுக்கு கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு பக்கம் அதான் முன்னாடியே நான் சொன்னேன், குரு பகவான் சனி பகவான் ஒரு பக்கம் இந்த அஷ்டம சனியெல்லாம் சில பாதிப்புகள் ஒரு சைடு கொடுத்தாலும் இன்னொரு கதவு இந்த சைடாக வந்து குரு பகவான் அதை காப்பாற்றி அதற்கான வழிமுறைகளை கொடுத்து இவர்களுக்கு வந்து வெற்றி பாதைக்கு இழுத்து செல்வார்னு சொல்லலாம். அதனால் சிம்ம ராசி அப்படின்றப்ப சிம்மம் அது சூரிய பகவானுக்கு அடுத்தது குரு பகவானை பெரிய கிரகம் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த இரண்டு கிரகங்கள் அவருடைய பார்வை இங்கே இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து பல விதத்தில் வந்து இவர்களுக்கான சில சோதனைகள் ஒரு பக்கம் கொடுத்தாலும் சாதனைகள் நிச்சயம் புரிவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியில் வந்து ஒரு ஆரோக்கியத்தில் வந்து ஒரு சில தடைகள் பிரச்சனைகள் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அந்த விஷயத்தில் அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். புதுசாக எந்த ஒரு முதலீடும் செய்ய வேண்டாம் அவங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லிச்சு அந்த IT field அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாப நோக்கு நிறைய கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி எதிலும் வெற்றி எங்கேயும் வெற்றி அப்படின்ட்டு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஓராண்டு காலம், ஏன்னா சனி பகவானோடு 2.5 ஆண்டு காலம் இருந்தாலும் இந்த ஓராண்டு காலம் இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அந்த அளவுக்கு இருக்காது. சனி பகவானால் தாக்கங்கள் குறைவாகவே இருக்கும். குரு பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் வெற்றிகள் நிறைய இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால தான் சொன்னேன், இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றது சோதனைகள் பல வந்தாலும் அதை முறியடித்து தன்னுடைய தன்னம்பிக்கையோடும் துணிச்சலோடும் தைரியத்தோடும் தன்னுடைய கௌரவம் அந்த விடா முயற்சினால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சாதனைகளை புரிவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லி இந்த தலைப்பை இத்துடன் நம்ம முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.